ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபி அப்லோட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆனியன் பராத்தா தாங்க அப்லோட் பண்ண போகிறேன். ஆனியன் பராத்தா பேரே வித்தியாசமாக இருக்குல்ல? ஆமாங்க, இந்த ரெசிபியோட பேரே அதுதான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை வந்து நம்ம ஸ்டஃபிங் வச்சு செய்ய போகிறோம். அதுவும் இல்லாமல் அதுக்கு ஏற்ற சைடிஷ் என்னென்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் ஸ்டஃபிங்க்கும் சைடிஷ்க்கும் என்னெல்லாம் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நார்மல் கோதுமை மாவு நான் ஆஷீர்வாத் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்போ தேவையான அளவு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். எப்போவுமே வந்து நீங்கள் கோதுமை மாவு சப்பாத்திக்கு பிசைவீங்க இல்லையா, அதே மாதிரி தான் வந்து பிசையணும். ஓமம் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு ஓமம் வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ஓமம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் வந்து எப்போவுமே சப்பாத்தி மாவுக்கு நார்மல் தான். ஆயில் சேர்த்து நம்ம பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்து முதல்ல கையில் வந்து நல்லா கலரி விடுங்க. அந்த சால்ட்டு, ஓமம், ஆயிலெலாம் வந்து எண்ணெயில் மிக்ஸ் ஆகட்டும். அப்புறம் வந்து நம்ம நார்மலாக எப்போவுமே தண்ணி சேர்த்து மாவு பிசைகிற மாதிரியே மாவு பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப இலக்க இருக்க வேண்டாம். மாவு ரொம்ப இலக்கா இருந்துச்சுங்கன்னா உள்ளே ஸ்டஃபிங் வச்சு நீங்கள் தேய்க்கும் போது அந்த ஸ்டஃபிங் வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மாவு கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிக்கோங்க. கெட்டியான ரொம்ப ஹார்டாக தேவையில்லை, திட்டமாக ப்ரெஸ் பண்ணால் ப்ரெஸ் ஆகணும். அந்த மாதிரி உங்களுக்கே தெரியும், திட்டம் தெரியும். அந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த திட்டத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம பிசைஞ்சு வச்சிடணும். மாவு கொஞ்சம் நல்லாவே ஊறணும். ஆயில் இது மேலே ஆயில் கொஞ்சம் தடவி நீங்கள் கவர் பண்ணி வச்சுருங்க, காஞ்சி போகாமல் இருக்கும். அப்போ தான் இந்த மாதிரி ஆயில் தடவி சுற்றி காட்டன் துணியோ இல்லைன்னா கவர்லேயோ மேலே அப்படியே கோட்டிங் பண்ணி வச்சுருங்க, கவர் பண்ணி வச்சுருங்க. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ அடுத்து ஸ்டஃபிங்க்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். நான் வந்து வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். 3 வெங்காயம், 3 தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம செய்முறைக்கு போயிடலாம். ஒரு பாத்திரம் சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நறுக்குன பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்திங்கன்னா வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது அது பல்லில் தட்டுப்படும் போது அது டேஸ்ட் நல்லாயிருக்குன்றதுனால நான் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து பூண்டு வந்து சீவலில் சீவி தான் போட்டிருக்கேன். இஞ்சி வந்து சீவலில் சீவி போட்டிருக்கேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் இஞ்சி பூண்டு ரெண்டுமே வந்து பேஸ்ட்டு மாதிரி கூட அரைச்சி போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி போட்டிங்கன்னா டேஸ்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது ரெண்டும் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே வதக்கிக்கோங்க.
இது கூட சின்னதாக நறுக்குன பச்சை வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவும் வந்து நல்லா வதங்கட்டும். அடுத்து வந்து ஆனியன் சேர்த்துக்கிறேன். ஆனியன் வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பொடிசாவும் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு நீல வாக்கில் பிடிக்குன்னா நீல வாக்கிலையும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதையும் வந்து நல்லா வந்து வதக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறணும், அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ வந்து பொடிசாக நறுக்குன்னு தக்காளி பழம் சேர்க்குறோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் வந்து நல்லா இந்த மாதிரி குழஞ்சி வரும்போது நம்ம இப்போ மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால ஒரு ஸ்பூன் போதும். தனியா ஸ்பூன் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரக பொடி ஒரு அரை ஸ்பூன் போதும். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா வதக்கணும். எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. இதில் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. ஸ்டஃபிங் வந்து லூஸ் ஆகிடக்கூடாது. ஸ்டஃபிங் வந்து எப்போவுமே ட்ரையாக தான் இருக்கணும். அதனால் வந்து நம்ம எண்ணெயிலே தான் வந்து வதக்க போகிறோம். எண்ணெயிலே இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட வந்து தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ கடைசியாக ஃபைனல் டச் வந்து நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நல்லா நம்ம ஆற வச்சு எடுத்துக்கணும். இப்போ அடுத்து வந்து நம்ம மாவு பிசைஞ்சு வச்சோம் இல்லையா, உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். சப்பாத்தி மாவுக்கு நீங்கள் எப்போவுமே வந்து சின்ன சின்னதாக தான் உருண்டை பிடிப்பீங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கட்டும். ஏன்னா வந்து நம்ம ஸ்டஃபிங் உள்ளே வைக்க போகிறோன்றதுனால மாவு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கணும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் கனமாகவே தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சி ஸ்டஃபிங் உள்ளே வச்சு எல்லா சைடும் இழுத்து மூடிடுங்க.
எல்லா சைடும் வந்து நல்லா அப்படியே இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த ஸ்டஃபிங் வந்து வெளியே வராது. இதுலேயும் மேபி கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வரும். நீங்கள் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கன்னா ஸ்டஃபிங் வெளியே வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து நிதானமாக பொறுமையாக தேய்க்கணும். இந்த மாதிரி பொறுமையாக தேய்ச்சிங்கன்னா இந்த ஸ்டஃபிங் வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. தவா சூடாக இருக்குது. தவாவில் நம்ம இப்போ போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் வந்து நார்மல் தீயிலேயே வச்சுட்டு நீங்கள் திருப்பி போட்டு எடுங்க. திருப்பி திருப்பி போட்டு ஆயில் போட்டு நீங்கள் சப்பாத்தி எப்படி தேய்ச்சி எடுப்பீங்களோ சுட்டு எடுப்பீங்களோ அந்த மாதிரி தான். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போடும்போது இது பாருங்கள் நல்லாவே வெந்திருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் கனமாக இருக்குன்றதுனால நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பராத்தா வந்து ரெடி ஆகிருக்கு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ரெண்டு சைடும் நல்லா பரட்டி பரட்டி போட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே நீங்கள் பட்டர் தேய்க்கணுன்னாலும் பட்டர் கூட தேய்ச்சிக்கலாம். நான் ஆயில் தான் வந்து விடுறேன். மேபி பட்டர் உங்களுக்கு பிடிக்கும், இல்லை நெய் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் பட்டரோ இல்லை நெய்யை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு எடுங்க. ஓரெல்லாம் நல்லா வெந்திருக்கான்னு பாருங்கள். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு சைட் டிஷ் வந்து என்ன சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு பார்க்கலாம். கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க. ஹட்சன் தயிர் எடுத்திருக்கேன். கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து கொஞ்சம் போல் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து சாட் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதை விட கம்மியாக சாட் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ரைத்தா கூட வச்சு சாப்பிடலாம். ஆனால் தயிரில் பண்ணுற எந்த ஒரு இதுவும் வந்து இந்த பராத்தாக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிட வேண்டியது தான். பார்த்தீங்களா, பராத்தாவும் அதுக்கேற்ற சைட் டிஷ்ஷும் வந்து ரெடியாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இது பிடிக்கலன்னா நீங்கள் வந்து ரைத்தாவும் வச்சு சர்வ் பண்ணி சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பராத்தா ரெடி ஆயிடுச்சு. சுட சுட நான் சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நீங்கள் வேணும்னா உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். Okay, until then bye from Sweet Ammu.